Puducherry கடற்கரையோரத்தில் நியமிக்கப்பட்ட உயிர்காக்கும் காவலர்கள் 39 பேருக்கு பணி நியமன உத்தரவுகளை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். Puducherry கடற்கரை பகுதியில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி நீச்சல் மற்றும் மீட்பு பணிகளில் பயிற்சி பெற்ற 39 உயிர்காக்கும் காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு அரசு பணி உத்தரவுகளை வழங்கும் நிகழ்ச்சி Puducherry யில் உள்ள சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள முதலமைச்சரின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற முதல்வர் ரங்கசாமி 39 உயிர்காக்கும் காவலர்களுக்கு பணி நியமன உத்தரவுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை பெறாத மாணவர் விரோத அரசை கண்டித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை இதுநாள் வரை பெறாத Puducherry அரசை கண்டித்தும், இந்த ஆண்டில் இருந்து 50% இடங்களை பெற வலியுறுத்தியும், 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி Puducherry அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு மாணவர் விரோத NR பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், Puducherry ஆளும் எந்த அரசாக இருந்தாலும் மருத்துவ கல்வியில் அரசின் இடஒதுக்கீடை பெறுவதில் வியாபார நோக்கத்தோடு செயல்பட்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் 50% இடங்களை பெறாமல் மனம் போன போக்கில் 30 முதல் 35% இடங்களை மட்டுமே பெறுகின்றனர். 50% இடங்களை பெற உரிய சட்டம் இயற்றாமல் ஆண்டுதோறும் தனியார் மருத்துவக் கல்லூரி உரிமையாளர்களிடம் அரசு பேரம் பேச வேண்டிய அவசியம் என்ன என கேள்வி எழுப்பினார். மேலும் தமிழகத்தை போல 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் அரசின் உள் ஒதுக்கீடு பெற தகுதி உடையவர் என திருத்த அரசாணையை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினார்.
இந்த Puducherry மாநிலத்தை பொறுத்த மட்டும் எந்த தேர்தல் வந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் சரி, பார்லிமெண்ட் தேர்தல் வந்தாலும் சரி, எல்லா அரசியல் கட்சியும் நாங்கள் 50% சீட்டுகளை வந்து பெற்று தருவோம்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையை சொல்லுவாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்தோடனே கொடுக்க மாட்டாங்க. 50% பதில் வெறும் 36% தான் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. இது சம்பந்தமா வந்து இந்த Puducherry ஆளக்கூடிய இந்த bjp என்ஆர் காங்கிரஸ் அரசு வந்து மாணவர்களுக்கு தொடர்ந்து வந்து ஒரு துரோகத்தை இழைத்து வந்ததை எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், ஆற்றல் மிக்க எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய கவனத்துக்கு இந்த பிரச்சனை கொண்டு சென்றோம்னா, இந்த அரசை ஆளும் அரசை எதிர்த்து 50% இடங்களை வழங்காத என்ஆர் காங்கிரஸ் bjp அரசை கண்டிக்கிறோம், இந்த ஆண்டு வழங்க வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாரு. அவருக்கு கழகத்துடைய சார்பில் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றி.
சாலையோர விற்பனை குழு தேர்தலை உடனே நடத்த வேண்டும், சாலையோர வியாபாரிகள் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்படுவதை நிறுத்த வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் சங்கத்தினர் பேரணியாக சென்று சட்டமன்றம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் சாலையோர வியாபாரிகளை அப்புறப்படுத்தக்கூடாது, சாலையோர வியாபாரிகள் மீது புதுச்சேரியை ஆளும் NR Congress பாஜக கூட்டணி அரசு வழக்கு பதிவு செய்வதை கைவிட வேண்டும், நிறுத்தப்பட்ட சாலையோர விற்பனை குழு தேர்தலை உடனடியாக நடத்திட வேண்டும், சாலையோர வியாபாரிகள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான நல வாரியத்திற்கு தற்போது நடைபெறும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரிய நிதி ஒதுக்கீடு செயல்படுத்த வேண்டும் என்பன போன்ற 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளும் அரசை கண்டித்து புதுச்சேரி சாலையோர வியாபாரிகள் சங்கம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் ராஜா திரையரங்கத்தில் இருந்து சட்டப்பேரவை நோக்கி பேரணியாக சென்றனர். பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று சட்டமன்றம் முன்பு வந்தடைந்தது. அங்கு தடுப்பு கட்டைகள் அமைத்து போலீசார் பேரணியை தடுத்தனர். இதனை அடுத்து அங்கேயே கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலையோர வியாபாரிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுவையில் விளையாட்டுத்துறைக்கு என 32 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தனியான இயக்குநரகம் இந்த ஆண்டு முதல் செயல்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கல்வித்துறை சார்பில் முருங்கப்பாக்கம் தீரர் சத்தியமூர்த்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சபாநாயகர் செல்வம், எம்எல்ஏக்கள் KSP Ramesh, Bhaskar, Lakshmikanthan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு 182 மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப்பை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, அரசு பள்ளிகளில் ஏழை மாணவர்களே படிக்கின்றனர். எனவே அவர்களும் மருத்துவ கல்விக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே உள் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. தற்போது அவர்கள் கல்லூரி படிப்பை எளிதாக கற்க மாதாந்திர நிதி உதவியும் வழங்கப்பட உள்ளது. விளையாட்டில் அவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக அந்த துறை தனியாக பிரிக்கப்பட்டு நிகழாண்டில் 32 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த துறைக்கான தனி இயக்குநரகம் நிகழாண்டு முதல் செயல்பட உள்ளது என்றார். புதுச்சேரியில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெறவிருந்த நிலையில் தேதி மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், துணைநிலை ஆளுநர் பரிந்துரைப்படி புதுச்சேரியில் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பொதுமக்கள் குறை தீர்க்கும் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்கும் குறைதீர் தினம் நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி சுதந்திர தினம் என்பதால் அந்த நாள் விடுமுறையாகும். எனவே அன்று நடைபெறவிருந்த பொதுமக்கள் குறைதீர் தினம் வரும் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு புதுச்சேரி பேட்டையன் சத்திரம் வழுதாவூர் சாலையில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும். இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
Puducherry வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய ஆடி பெருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக இன்று தொடங்கியது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். Puducherry வீராம்பட்டினம் அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு ஒவ்வொரு ஆடி மாத கடைசி வெள்ளியில் திருத்தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு ஆடி பெருவிழா வெகு விமர்சையாக கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இதனை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி மற்றும் கணபதி ஹோமம் நடத்தப்பட்டு கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இதில் வீராம்பட்டினம் மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து செங்கழுநீர் அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. வருகின்ற 23ஆம் தேதி வரை நடைபெறும் ஆடி பெருவிழாவில் முக்கிய நிகழ்வாக 9ஆம் நாள் திருவிழாவில் திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. கஞ்சா கும்பலை பிடிக்கச் சென்ற காவலர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவத்தை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். Puducherry கோபாலன்கடை அம்மா நகரில் கஞ்சா கும்பலை பிடிக்க சென்ற போதைப்பொருள் தடுப்பு பிரிவு காவலர் வசந்தை போதை கும்பல் தாக்கியதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் கஞ்சா கும்பலை அடியோடு ஒழிக்க வேண்டும், ரவுடிகள் மற்றும் போதைப் பொருள் வியாபாரிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் மற்றும் பாதிக்கப்பட்ட காவலருக்கு ஆதரவாக 50க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் மேட்டுப்பாளையம் சந்திப்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மறியலில் ஈடுபட்டவர்களை கலைந்து போக சொன்னதால் இரு தரப்பிற்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் சாலையில் இருந்து அப்புறப்படுத்தி கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் 5 பேரிடம் 3,43,000 ரூபாய் மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் நிஜாமுதீன். இவரிடம் வங்கி அதிகாரி போல பேசிய நபர் கிரெடிட் கார்டு தொகையை உயர்த்தி வங்கி விவரங்களை கேட்டார். அதை கொடுத்த அடுத்த நிமிடத்தில் அவரது கணக்கில் இருந்து 30,000 ரூபாய் எடுக்கப்பட்டது. அதேபோல உப்பளம் பகுதியைச் சேர்ந்த சுகுமார் என்பவரிடம் பேசிய நபர் தொழில் தொடர்பாக பேசி மொத்த விற்பனையாளர் என கூறினார். அதை நம்பி அவர் 79,000 ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். அதேபோல காரைக்காலை சேர்ந்த பிரியா என்பவரை தொடர்பு கொண்ட நபர் பகுதி நேர வேலை இருப்பதாக கூறினார். அதை நம்பி 19,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். இது குறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு நடைபெற்ற வளையல் அணி திருவிழா நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரம் நிகழ்ச்சியை முன்னிட்டு நடைபெற்ற வளையல் அணி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காலை 7 மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகளும், 9 மணி அளவில் உற்சவருக்கு சிறப்பு திருமஞ்சனம், திருமண பாக்கியம் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் தங்களின் திருக்கரங்களால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மாலை சீர்வரிசை பொருட்களுடன் பெண்கள் திரளாக கலந்து கொண்டு வீதி உலா சென்று மீண்டும் ஆலயம் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து உற்சவர் வளையலால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் உட்புறப்பாடு நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு வளையல் அணிவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு வளையல் அணிவித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழுவினர் செய்திருந்தனர். காரைக்காலில் முன்னாள் ஆசிரியர் மனைவியை தாக்கி கொள்ளையடித்த வழக்கில் சிறுவன் உட்பட 7 பேரை போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் திருநள்ளாறு அம்பகக்கரத்தூர் கந்தங்குடி சாலையை சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராமலிங்கம். இவரது மனைவி கனகவல்லி. கடந்த 23ஆம் தேதி இரவு ராமலிங்கம் வெளியில் சென்றிருந்த பொழுது வீட்டில் தனியாக இருந்த கனகவல்லியை தாக்கிய முகமூடி அணிந்து வந்த நபர்கள் அவர் அணிந்திருந்த 15 சவரன் செயின், பீரோவில் இருந்த 62 சவரன் நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்து ராமலிங்கம் அளித்த புகாரின் பேரில் அம்பகக்கரத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட அம்பகக்கரத்தூர் சாகுல், வெங்கடேஷ் மற்றும் அவர்களின் கூட்டாளிகளான அம்பகக்கரத்தூர் விஜய், மயிலாடுதுறை ராகுல், ஸ்ரீதர், புகழேந்தி மற்றும் 17 வயதுடைய சிறுவன் உட்பட 7 பேரை கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து 32 சவரன் நகைகள், 5 மொபைல் போன்களை பறிமுதல் செய்தனர். இவ்வழக்கில் மேலும் ஒருவரை தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட 6 பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் சிறுவனை சீர்திருத்த பள்ளியில் ஒப்படைத்தனர். puducherry வெண்ணிலா நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆதிசக்தி நாகாத்தம்மன் ஆலயத்தின் ஆடிப்பெருவிழாவையொட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. puducherry வெண்ணிலா நகர் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ ஆதிசக்தி நாகாத்தம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் ஆடிப்பெருக்கு விழா கடந்த 6ஆம் தேதி கணபதி ஹோமம் மற்றும் கலச பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு இரவு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அம்மனுக்கு மலர்களால் சோடாசனை செய்யப்பட்டு வண்ண வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து வேத மந்திரங்கள் ஓத பெண்கள் திருவிளக்கேற்றி பூக்கள் குங்குமம் கொண்டு பூஜை செய்தனர். இதில் கல்வியும் செல்வமும் பெருக வேண்டும், குடும்பத்திற்கும் உலகிற்கும் அமைதி நிலவ வேண்டும், தொழில் உயர வேண்டும், சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் பெருக வேண்டும் என வேண்டி திருவிளக்கு பூஜைகளை பெண்கள் செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. puducherry கோவிந்தசாலை கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.
Puducherry கல்வே பங்களா கோவிந்த் சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்றிரவு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன், சிவபெருமான் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.